வணக்கம். இந்த பதிவில் நாம் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை நம்ம கையால் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபகாரியும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்முடைய குலதெய்வ வழிபாட்டை எப்பயுமே நம்ம மறக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகளும் ஏதாவது தடைகளும் ஏற்பட்டு கொண்டே இருந்தது அப்படின்னா அது உங்கள் குலதெய்வ வழிபாட்டுடைய பிரச்சனையாக கூட இருக்கலாம். நீங்கள் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெல்லம் வாங்கிட்டு போங்க. உங்களால் முடிந்த அளவு வெல்லத்தை உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தானம் கொடு கொடுக்கலாம். குலதெய்வ கோவிலில் மடப்பள்ளி இருந்துச்சு அப்படின்னா அங்கே நீங்கள் தானம் கொடுக்கலாம். ஆக மொத்தம் வெல்லம் குலதெய்வருக்கு பிரசாதம் செய்யப்பட வேண்டும். நீங்கள் எப்பெல்லாம் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போல்லாம் வெல்லம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போக மறக்காதீங்க. வெல்லம் நம்ம வீட்டில் இருந்தால் வாங்கிட்டு போகணுமோன்னு வச்சு குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே உள்ள கடைகளில் நீங்கள் வெல்லம் வாங்கக்கூடாது. முடிந்தால் மாதம் மாதம் வீட்டில் உள்ள ஒருவர் அந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று வெல்லம் தானம் வழங்குவது நம்ம வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் தடையும் ஏற்படாமல் இருக்கும். அதே போல் வீட்டில் இருப்பவங்களுக்கு ஏதாவது தீராத கடன் சுமை, தீராத உடல் உபாதை போன்றவை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறது மூலிமா அந்த பிரச்சனை வெள்ளம் நீரில் எப்படி கரையுமோ அது போல் கரைந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.